அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. விசித்திரம், விறுவிறுப்பு, மர்மம் இது எல்லாமே கலந்த கதைகள் அப்படின்னா அது நிச்சயமாக ஷெர்லாக் ஹோம்ஸோட கதைகள் தான். அப்படிப்பட்ட ஒரு கதை தொகுப்பிலிருந்து சுவாரஸ்யமான மர்மம் நிறைந்த ஒரு கட்டிட கலைஞரின் வழக்கு கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். லண்டனில் மிக பிரபலமான பெயர் பெற்ற துப்பறியும் நிபுணர் யார் அப்படின்னா நிச்சயமாக எல்லோரும் ஷெர்லாக் ஹோம்ஸை தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அவருக்கு எப்போதுமே துணையாக நிற்பது அவருடைய நண்பர் டாக்டர் வாட்சன். இப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேருமே ஷெர்லாக் ஹோம்ஸோட அறையில் அன்னைக்கு செய்தித்தாளை வாசிச்சிட்டு இருந்தாங்க. வாட்சன் மருத்துவ பயிற்சியை விட்டுட்டு கொஞ்ச காலமாக இவர் கூட தான் தங்கியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா ஹோம்ஸுக்கு துணையாக ஆள் தேவைப்பட்டனால டாக்டர் வாட்சன் கிட்ட அவர் என்னோட வந்து தங்கிக்கிறீங்களான்னு கேட்டார். மறுக்க முடியாத வாட்சனும் தான் மருத்துவ பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்த அந்த மருத்துவமனை நல்ல விலைக்கு போகவும் அதை விற்றுட்டு இவர் கூட வந்து தங்கிக்கிட்டாரு. கடைசியாக தான் தெரிஞ்சிச்சு அந்த மருத்துவமனையை நல்ல விலை கொடுத்து வாங்கியதே ஹோம்ஸ் தான் அப்படின்னு. தன்னுடைய தூரத்து உறவினனான இளம் மருத்துவர்கிட்ட காசை கொடுத்து அந்த மருத்துவமனையை விலை பேசி வாங்கிக்கோன்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே பின்னால் தான் அவருக்கு தெரிய வந்துச்சு. என்னுடைய நண்பர் இப்பேற்பட்டவரான்னு சொல்லி வாட்சன் ஆச்சரியமாக ஹோம்ஸை பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்தில் அங்கே ஹோம்ஸோட முகத்தில் மிகப்பெரிய சலிப்பு தெரியுது. எதனால் அப்படின்னா கொஞ்ச காலமாக சுவாரஸ்யமான வழக்குகள் எதுவுமே வர்றதில்லை அப்படிங்கிற சலிப்பு தான். இதை கேட்ட உடனே வாட்சனுக்கு வினோதமாக இருக்குது. வழக்குகள் எதுவும் வர்றதில்லை அப்படின்னா இந்த மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக தானே இருப்பாங்க, நீங்கள் சுயநலமாக யோசிக்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் சிரிக்கிறாரு. பாருங்க வாட்சன், நான் எவ்வளவு சுயநலவாதியாகிட்டேன் அப்படிங்கிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அங்கே மாடி படிக்கட்டுகளில் யாரோ வேகமாக ஓடி வர சத்தமும் வேகமாக வந்து இவங்க அரைக்கதவை திறக்கிற சத்தமும் கேட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே மூச்சிறைக்க அழுக்கடைந்த ஆடையோடு ஒரு வாலிபன் நிற்கிறான். அந்த வாலிபன் ஓடி வந்து இதில் யார் ஹோம்ஸ்னு கேட்க ஹோம்ஸ் தன்னை அறிமுகம் பண்ணிக்கிறாரு. நீங்கள் கொஞ்சம் உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்திக்கிறீங்களான்னு கேட்க அந்த வாலிபனும் மீண்டும் மூச்சரைக்க, இல்லை எனக்கு ரொம்ப ஆபத்து காத்திருக்கு, என்னை நிறைய பேர் பின்தொடர்ந்து வராங்க, எந்த நேரத்துலையும் நான் கைது செய்யப்படலாம், அதனால் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதை சீக்கிரமாக சொல்லிடுறேன் அப்படின்னு ஹோம்ஸோட கைகளை பிடிச்சிக்கிட்டு அந்த வாலிபன் பேசுகிறான். அவனை கூர்ந்து கவனிச்சவர் அவன் பேர் என்னன்னு கேட்குறாரு. அவன் ஜான்னு சொன்னதுக்கப்புறமா ஹோம்ஸ் உடனே சொல்ல ஆரம்பிக்கிறார். உங்களோட பேரை மட்டும்தான் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் உங்களை பற்றி சில விவரங்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் திருமணமாகாதவர், அது மட்டும் இல்லாமல் வக்கீல் தொழில் தான் செய்கிறீங்க, அதோடு சேர்ந்து நீங்கள் இப்போது ஆஸ்துமா நோயாளியாகவும் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வாட்சனுக்கு இது பெரும் ஆச்சரியத்தெல்லாம் தரல. அந்த மனிதனுடைய உடை, அவன் கையில் வச்சிருந்த காகிதங்கள், அவன் மூச்சிறைக்கிற விதம், இதையெல்லாம் வச்சு தான் ஹோம்ஸ் இதை கண்டுபிடிச்சிட்டாருன்னு வாட்சனுக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் அந்த வாலிபனுக்கு ஆச்சரியம். நீங்கள் சொன்ன அத்தனையுமே சரி, ஆனால் ஒன்றை மட்டும் நீங்கள் கண்டுபிடிக்கல. இந்த நேரத்தில் இந்த லண்டனில் என்னை விட மிகப்பெரிய துரதிருஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்னு மூச்சிறைக்க சொல்கிறான். அப்போது ஹோம்ஸ் என்ன நடந்ததுன்னு பொறுமையாக சொல்லுங்க அப்படின்னு கேட்க அவன் அப்போ தான் அங்கே கிடந்த ஒரு செய்தித்தாளை எடுத்து காட்டுறான். இந்த செய்தித்தாளை படிக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் இன்னைக்கு பேச்சு என்னை பற்றியது தான் அப்படின்னு சொல்லி அந்த செய்தித்தாளோட நடுப்பக்கத்தை திருப்பி காட்டுறான். அதில் ஒரு மிகப்பெரிய தலைப்பு இருக்குது. நார்வுட் அப்படிங்கிற இடத்துல மிக பிரபலமான கட்டிட கலைஞர் கொலை செய்யப்பட்டுட்டார். அதை கொலை செஞ்சது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கூடிய விரைவிலேயே அவரை கைதும் செய்ய போகிறாங்க அப்படின்னு போட்டிருந்துச்சு. இந்த தலைப்பு செய்தியில் வர கொலை செய்தவன் நான் தான், என்னை பற்றி தான் இதில் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மீண்டும் மூச்சிறைக்கிறான். இதை கேட்டுட்டு இருந்த ஹோம்ஸுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் சுவாரஸ்யமான வழக்கு எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தன்னை அமைதிப்படுத்திக்கிறாரு. சரி, உங்களுக்கு நான் எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும் அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வாட்சன் கிட்ட அந்த செய்தியை முழுமையாக வாசிங்க அப்படிங்கிறாரு. வாட்சன் அந்த செய்தித்தாளை எடுத்து செய்தியை முழுமையாக வாசிக்க தொடங்குறாரு. நார்வுட் அப்படிங்கிற இடத்துல பிரபலமான கட்டிடக்கலை நிபுணர் ஒருத்தர் இருக்கார். அவர் பல காலமாக திருமணமே செஞ்சுக்கல. கிட்டத்தட்ட அவருக்கு 52 வயதாயிருச்சு. அவருக்குள்ள நிறைய ரகசியங்களும் மர்மங்களும் ஒளிஞ்சிருக்கிறதா மக்கள் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவர் நிறைய செல்வத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா தொழிலை விட்டுட்டு அமைதியா கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கிறாரு. நேற்று இரவோ அல்லது இன்னைக்கு அதிகாலையிலேயோ அவரோட வீடு திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அதிசயமா அவர் வீட்டில இருந்து காணாமலும் போயிருக்கிறாரு. இது எல்லாம் சேர்ந்து அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தை எழுப்புது. அது மட்டும் இல்லாம அவரோட படுக்கை அறையில வினோதமான ஒரு கைத்தடியும் கிடைச்சிருக்கு. அந்த கைத்தடியோட கைப்பிடியில இரத்தக்கரை இருந்துச்சு. அதில் மட்டும் இல்லை, வீட்டில் அவரோட படுக்கை அறையில அங்கங்கே இரத்தக்கரை படிஞ்சிருந்துச்சு. அவரோட அலமாரியிலெல்லாம் கலைந்து போயும் சில காகிதங்கள் சிதறி போயும் கிடந்துச்சு. அது எல்லாமே முக்கிய ஆவணங்களாக இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. அவரோட படுக்கை அறையில் கொலை நடந்ததற்கான போராட்டம் இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவரை யாரோ கொலை செஞ்சிருக்கிறதா தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவு உணவிற்கு அப்புறமா அவரை ஒரு வழக்கறிஞர் சந்திச்சிருக்கிறாரு. அவரோட பேரு ஜான். அதனால அந்த கைத்தடி கூட அவரோட தான் இருக்கணும் அப்படிங்கிறத அனுமானத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வழக்கறிஞருக்கும் இவருக்கும் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக தான் அந்த வழக்கறிஞர் இவரை கொலை செய்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவரோட படுக்கை அறையிலிருந்து மிக பருமனான பொருளை ஜன்னல் வழியாக இழுத்துட்டு போனதற்கான தடயங்களும் இருக்கு. அப்படி இழுத்துட்டு போன அந்த தடயம் மரக்கிடங்கு வரை போயிருக்கு. அவங்க அந்த பருமனான பொருளை இழுத்துட்டு போய் மரக்கிடங்களை வச்சு எரிச்சிருக்காங்க. அதனோட எச்சங்களை எடுத்து இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவரை யாரோ அவரோட படுக்கை அறையில கொலை பண்ணி அவரை இழுத்துட்டு போய் மரக்கிடங்களை போட்டு தீ வைத்து எரிச்சிருக்கணும். அங்கே ஆவணங்கள் எல்லாம் சிதறி கிடந்ததை பார்த்தா இது ஏதோ சொத்து தகராறு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு அனுமானிக்கப்படுது. நேற்று இரவு கைத்தடியோடு வந்த அந்த ஜான் அப்படிங்கிற வழக்கறிஞர் தான் இதையெல்லாம் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ஆதாரங்கள் மூலமா நிரூபணமாகுது. அவரை கூடிய விரைவிலேயே கைது பண்ணிடுவாங்க, அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு தான் அந்த செய்தித்தாளில் போடப்பட்டிருந்துச்சு. இது எல்லாமே படிச்சு காட்டினதுக்கு அப்புறமா இதையெல்லாம் ஹோம்ஸ் கண்ணை மூடி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ என்னோட நிலைமை தெரியுதா ஹோம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபன் சொல்ல அந்த வாலிபனை கண் திறந்து பார்க்கிறார். நீளமான முடி, பயமுறுத்தக்கூடிய நீல நிற கண்கள், ஆனா அப்பாவியான முகம். இதையெல்லாம் பார்த்து அவர் இவன் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு உள்ளுணர்வு சொல்றத கேட்கிறாரு ஹோம்ஸ். சரி, இதுக்கு நான் எந்த வகையில உதவ முடியும்னு பார்க்கிறேன், நீங்க அமைதியா காத்துருங்க அப்படின்னு சொல்ல அவரோ, நான் காத்திருக்கவே முடியாது, என்னை இறங்கின ரயில் நிலையத்திலிருந்து 2 பேர் பின்தொடர்ந்து வராங்க, கிட்டத்தட்ட அவங்க என்னை நெருங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ற நேரத்தில் வேகமாக ஹோம்ஸோட கதவு திறக்கப்படுது. பெரிய காவல்துறை அதிகாரியும் 2 காவலர்களும் வராங்க. உடனடியாக நான் இவனை கைது செய்தாகணும் அப்படின்னு ஹோம்ஸ் கிட்ட சொல்றாரு அவரு. ஹோம்ஸை பற்றி அந்த காவல்துறை அதிகாரிக்கு நல்லாவே தெரியும். அதனால ஹோம்ஸ் சொல்றாரு, இவரை உடனடியாக கைது செய்யறதுக்கு முன்னாடி இவர் தரப்பை நம்ம கேட்டுறது நல்லது இல்லையா, அதுக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஹோம்ஸ் மேல இருக்கிற மரியாதையில அந்த காவல்துறை அதிகாரி அந்த வாலிபனை அரை மணி நேரம் விளக்கம் கொடுக்க அனுமதி கொடுக்கிறாரு. அதனால அந்த வாலிபன் தன் தரப்பை விளக்கமா சொல்ல தொடங்குறான். இந்த இறந்து போன கட்டிடக்கலை நிபுணரை பற்றி எனக்கு எந்த விவரமும் நேற்று வரை தெரியாது. அவர் பெயரை மட்டும்தான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி என்னோட பெற்றோர்கள் அவர் கூட பழகிக்கிட்டு இருந்ததாகவும் அப்புறம் திடீர்னு விலகி வந்துட்டதாகவும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளவுதான். ஆனா நேற்று 3 மணி அளவில் நகர்ப்புறத்தில் இருக்கிற என்னுடைய அலுவலகத்துக்கு இவர் என்னை தேடி வந்தார். வந்தவர் என்னோட நட்பா பழகுனாரு. அதுக்கப்புறமா நான் ஒரு உயில் கொண்டு வந்திருக்கேன், இதை சட்டப்படி பதிவு பண்ணணும்னாரு. அந்த உயிலை படித்ததுக்கப்புறமா நான் அப்படியே ஆச்சரியம் அடைஞ்சு போயிட்டேன். ஏன்னா அந்த உயிலில் அத்தனை சொத்துக்களும் என் பேரில் எழுதி வச்சிருந்தாரு. அதை பார்த்து எனக்கு ஆச்சரியம். எதுக்காக என் பேரில் எழுதியிருக்கீங்கன்னு கேட்டேன். உன்னோட பெற்றோரை எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றியும் தெரியும். நல்ல விதமான கைகளில் என்னோட சொத்து போகணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு திருமணமாகலை, வாரிசு இல்லை, அதனால் உன்கிட்ட இந்த சொத்துக்களை ஒப்படைக்கணும்னு என் மனசு சொல்லுச்சு. அதனால தான் உயிலை உன் பேரில் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்வா அதை என் கையில் ஒப்படைச்சாரு.
எனக்கு ரொம்பவே ஆச்சரியம். சரி, இதை பற்றி நிறைய பேசணுமேனு சொல்ல அவர்தான், இன்னைக்கு இரவு 9 மணிக்கு மேலே என்னோட வீட்டுக்கு வா, இந்த விவரத்தை பற்றி உன்னோட பெற்றோர்கள்கிட்ட நீ சொல்லவே கூடாது, அவங்களுக்கு ரகசியமான ஆச்சரியமாக இது இருக்கட்டும், அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதனால் நான் என்னோட பெற்றோர்கள்கிட்ட வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே நார்வுட்டில் இருக்கிற அவரோட வீட்டுக்கு போகிறதுக்காக இரவு கிளம்புனேன். நார்வுட்லேயே ஒரு அறை எடுத்து தங்கியிருந்தேன். இரவு 9 மணி அளவில் அவரோட வீட்டுக்கு போனேன். அப்படி வீட்டுக்கு போன போது அப்படின்னு அந்த வாலிபன் சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் ஹோம்ஸ் கேட்குறாரு, நீங்கள் வீட்டுக்கு போன போது யார் கதவை திறந்து விட்டா அப்படின்னு கேட்க, ஒரு நடுத்தர வயது வேலைக்கார பெண்மணி தான் திறந்து விட்டா அப்படின்னு சொல்கிறாரு அந்த வாலிபன். உடனடியாக ஹோம்ஸ், சரி நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கன்னு சொல்ல அந்த வாலிபன் கதையை சொல்ல தொடங்குறாரு. அங்கே நான் உள்ளே போன போது அவர் உணவருந்திக்கிட்டு இருந்தார். என்னையும் வந்து உணவருந்த சொன்னார். உணவருந்தி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 11 மணி அளவில் அவரோட அறையில் இருக்கிற ஜன்னலை திறந்தாரு அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் இப்போ கேட்குறாரு, அந்த ஜன்னல் மூடிதான் இருந்துச்சா அப்படின்னு சொல்ல இந்த வாலிபன், ஏற்கனவே பாதி மூடி இருந்த மாதிரி தான் இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு பொருளை வச்சு அவர் கடினப்பட்டு தான் அந்த ஜன்னலை திறந்தாரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறமா அவன் தொடர்ந்து சொல்ல தொடங்குறான். அந்த ஜன்னல் வழியா வேலைக்கார பெண்மணி கிட்ட, நாங்கள் பேசி முடிக்க ரொம்ப நேரமாகும், நீ போய் படுத்துறங்கு அப்படின்னு சொன்னதை இந்த வாலிபன் கேட்டிருக்கான். அதுக்கப்புறமா இவங்க அந்த உயில் பற்றி ரொம்ப நேரம் விவாதிச்சுட்டு இருந்தாங்க. இரவு 12 மணி ஆயிருச்சு. அதுவரையிலும் அதை பற்றி பேசிட்டு இருந்துட்டு அங்கிருந்து அந்த வாலிபன் கிளம்பிட்டான். மறுநாள் ரயில் பயணத்தின் போதுதான் அவன் தன் கையில் இருக்கிற செய்தித்தாளை வாசிக்கும் போது தான் அவர் கொலை செய்யப்பட்டதாகவும் அதன் பழி தன் பேரில் விழுந்திருக்கிறதும் தெரிஞ்சிச்சு. உடனடியாக தன்னை காப்பாற்றக்கூடிய ஆள் ஹோம்ஸ் தான் சொல்லி வேகமாக இங்கே ஓடி வந்துட்டான். இந்த கதையை தான் சொல்லி முடிக்க காவல்துறை அதிகாரியோ, அங்கே உன் கைத்தடியை நீ எதற்காக விட்டுட்டு வந்தேன்னு கேட்க, நான் கைத்தடியை தேடினேன். அந்த நேரத்தில் அவர், நீ இப்போ போ, நான் அதை எடுத்து வைக்கிறேன், மறுமுறை சந்திக்கும் போது கொடுக்குறேன்னு சொன்னார். அதனால தான் கைத்தடியை விட்டுட்டு வந்தேன், நான் அவர் நிச்சயமாக கொலை பண்ணலை அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு இருக்கும்போது ஹோம்ஸுக்கு கூட ஒரு சந்தேகம் வருது. அதை காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்கிறாரு. ஆதாரங்கள் எல்லாம் இவருக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, யாராவது தன் பேரில் உயில் எழுதி வச்சவங்கள கொல்லுவாங்களா? அவர் இறந்தாலும் இருந்தாலும் உயில் இவர் பேரில் இருக்கிறனால சொத்துக்கள் இவருக்கு தானே வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு ஹோம்ஸ். அதுக்கு அந்த காவல்துறை அதிகாரியோ, உடனடியாக சொத்துக்கள் தம் பேருக்கு வரணும் அப்படின்னா அவர் இறந்தாதான் ஆகணும்னு நினச்சி இவர் கொலை செஞ்சுட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றத ஹோம்ஸால ஏற்றுக்கவே முடியல. அப்படி கொலை செஞ்சுட்டு வரவர் ஆதாரமான கைத்தடியை விட்டுட்டு வருவாரா? அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலைக்கார பெண்மணி இவரை பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது கொலை செஞ்சது இவர் தானே எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியுங்கிறது இவருக்கு தெரியாமலேயா இருந்திருக்கும், இவர் ஒரு வழக்கறிஞர் கூட அப்படின்னு சொல்ல காவல்துறை அதிகாரியோ, அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு பதட்டத்தில் கூட அவர் கொலை பண்ணிட்டு கைத்தடியை விட்டுட்டு ஓடி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் ஹோம்ஸால சுத்தமாக ஏற்றுக்கொள்ளவே முடியல. சரி, எனக்கு இன்னொரு தரப்பு இருக்கு, இதை கேட்குறீங்களான்னு காவல்துறை அதிகாரி கிட்ட சொல்ல அவர் கேட்க சம்மதங்கிறாரு.
அந்த ஜன்னல் திறந்திருந்துச்சு இல்லையா, அந்த ஜன்னல் வழியா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத மறைவா நின்று மூன்றாவது நபர் கவனிச்சிருக்கலாம். அதுக்கப்புறமா அந்த வாலிபன் கிளம்புனதுக்கு அப்புறமா அந்த மறைந்திருந்து கவனித்த நபர் உள்ள வந்து ஆவணங்களை எல்லாம் எடுக்க முயற்சி பண்ணும்போது ஒரு போராட்டம் நடந்து அதுல அந்த கட்டிடக்கலை நிபுணரை கொலை செஞ்சிருக்கலாம். அவங்களுக்கு தேவையான ஆதாரம் கிடைக்கல அப்படின்னதையும் கொலை செய்ததை மறைக்க அந்த கட்டிடக்கலை நிபுணரை இழுத்து கொண்டு போய் மரக்கிழங்களை வச்சு தீ வச்சிருக்கலாம். இப்படி கூட நடந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்க, அப்படி நடந்திருக்கலாம் தான், ஆனால் கைத்தடியும் மற்ற விஷயங்களும் இவருக்கு எதிராக இருக்கே, அதனால் அந்த மூன்றாவது நபரை கண்டுபிடிக்கும் வரையிலும் இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி காவலர்களை கூப்பிடுறாரு அந்த காவல்துறை அதிகாரி. காவலர்கள் இந்த வாலிபனை கைது செஞ்சு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை அதிகாரியும் ஹோம்ஸும் இன்னும் சில விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த வாலிபன் பேர்ல அவர் எழுதி வைத்த உயில் பத்திரங்களை அந்த வாலிபன் அங்கே மேசை மேலே வச்சுட்டு போயிருந்தான். அதை எடுத்து அவங்க ரெண்டு பேரும் ஆய்வு செய்கிறாங்க. அதை பார்த்த உடனே ஹோம்ஸோட முகத்துல ஒரு முக மலர்ச்சி வருது. இங்க பாருங்க, இதுல வித்தியாசமா ஏதாவது உங்களுக்கு தெரியுதான்னு கேட்க அதை ஆராய்ந்து பார்க்கிறாரு காவல்துறை அதிகாரி. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்க, இங்க பாருங்க, சில இடங்கள்ல எழுத்து ரொம்பவே தெளிவா நல்லா புரியும் வகையில் இருக்கு, சில இடங்கள்ல ஓரளவுக்கு புரியும் வகையில் இருக்கு, சில இடங்கள்ல என்ன எழுதியிருக்காங்கன்னே புரியல, ரொம்ப கேவலமான கையெழுத்தா இருக்கு. இது எல்லாமே ஏன் மாறி மாறி இருக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்க காவல்துறை அதிகாரி புரியலைங்கிறாரு. அப்பதான் ஹோம்ஸ் சொல்றாரு, இது எல்லாமே ஒரு அவசரத்துல ரயில் பயணத்துல எழுதப்பட்டிருக்கு. ரயில் நகர்ப்புறங்களில் ரொம்ப வேகமாக போகும். அப்படி வேகமாக போகும்போது கையெழுத்தை சரியாக எழுத முடியாமல் தாறுமாறாக எழுதியிருக்காங்க. ரயில் நிலையங்களில் நிற்கும் போது தெளிவான கையெழுத்து இருக்குது. அதனால் ரயில் பயணத்தின் போது தான் அவசர அவசரமாக அந்த உயில் எழுதப்பட்டிருக்கு. இவ்வளவு முக்கியமான விஷயத்த யாராவது அவசர அவசரமாக செய்வாங்களா அப்படின்னு கேட்க அதுக்கு காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு, ஏன் செய்ய மாட்டாங்க, அவர் உயிர் பயத்தில் கூட இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம்ல, தனக்கு யாராவது மிரட்டல் விட்டுருக்கலாம், அதனால் உயிலை வேக வேகமாக எழுதிடலாம்னு எழுதியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்ல அதை ஹோம்ஸ் ஏற்றுக்கிறாரு. இருக்கலாம், ஆனால் இதில் எனக்கு இன்னும் சந்தேகமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த காவல்துறை அதிகாரி, நீங்கள் சரியான ஆதாரத்தை கொண்டு வர வரலும் அவர் தான் குற்றவாளி, அதனால் நீங்கள் சரியான ஆதாரத்தோடு வந்து என்னை பாருங்க, ஆனால் என்னோட அனுமானம் நிச்சயமாக தவறாக போகாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. ஹோம்ஸோட முகத்தில் ரொம்ப கவலை ரேகைகள் ஓட ஆரம்பிக்கிறத பார்க்குறாரு வாட்சன். சரி, இப்போ என்ன பண்ண போறீங்க, உங்களோட முடிவு என்ன அப்படின்னு வாட்சன் கேட்க, நான் உடனடியாக அந்த வாலிபனோட வீட்டுக்கு கிளம்பி போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே வாட்சனுக்கு ஆச்சரியம். நீங்கள் கொலை நடந்த இடத்துக்கு போகாமல் எதுக்காக அந்த வாலிபனோட வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்ல, நான் போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்ஸ் கிளம்பி போகிறாரு. அப்படி போனவர் கடைசியாக மாலை நேரத்தில் ரொம்ப சோர்வோடு வராரு. அவரோட முகத்தை பார்க்கும்போதே தெரியுது அவருக்கு தேவையான ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு.
அது மட்டும் இல்லாமல் அவரோட வாயிலிருந்து வர வார்த்தைகளும் அப்படிப்பட்டதாக தான் இருந்துச்சு. அந்த வாலிபனுக்கு எதிராக தான் எல்லாமே இருக்குது, எதுவுமே சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததையெல்லாம் சொல்கிறாரு. அந்த வாலிபனோட வீட்டுக்கு அவர் முதன் முதலாக போயிருக்காரு. அங்கே அவரோட தாய் தந்தையர்கிட்ட நடந்ததை பற்றியெல்லாம் பேச அவனோட தாய் கதறி அழுதாங்களாம். என்னோட மகனுக்கு யாரோட உயிலும் தேவையே இல்லை, அவன் ரொம்ப கொடூரமானவன் அப்படின்னு சொல்லி அந்த உயில் எழுதின கட்டிடக்கலை நிபுணரை பற்றி சொன்னாங்க. இளம் வயதாக இருக்கும்போது அந்த வாலிபனுடைய தாய்க்கும் அந்த கட்டிடக்கலை நிபுணருக்கும் நிச்சயம் நடந்திருக்கு. ஆனால் அந்த கட்டிடக்கலை நிபுணர் கெட்டவன் அப்படிங்கிறனால அந்த வாலிபனின் தாய் அவனை கல்யாணம் பண்ணாம நிராகரிச்சிருக்காங்க. வேற ஒரு வசதி குறைந்தவரை திருமணம் பண்ணியிருக்காங்க. இதனால கோபம் அடைஞ்ச அந்த கட்டிடக்கலை நிபுணர் அந்த வாலிபனின் தாயின் திருமணத்தன்று அவங்க தாயோட புகைப்படத்துல ஒரு கத்தியால கீறல் போட்டு அதை திருமண பரிசாக கொடுத்துருக்கிறாரு. அந்த புகைப்படத்தை கூட என் கையில் காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஹோம்ஸ் சொல்றாரு. ஏற்கனவே ஒரு எதிர்மறையான சூழ்நிலையில இருந்திருக்கிறாங்க அவனோட தாயும் அந்த கட்டிடக்கலை நிபுணரும். இப்படி இருக்கும்போது அவனுக்கு எதுக்கு இவர் உயில் எழுதி கொடுக்கணும், அதுதான் என்னோட சந்தேகம் அப்படின்னு சொல்லி ஹோம்ஸ் சொல்றாரு. அதுக்கப்புறமா கொலை நடந்த இடத்துக்கும் போனேன். கொலை நடந்த இடத்துல எனக்கு எதுவுமே சாதகமாக இல்லை. அந்த இரத்தக்கரைகளும் அந்த கைத்தடியும் ரொம்பவே அந்த வாலிபனுக்கு எதிராக தான் இருக்குது. அதனால் எல்லாவற்றையும் சுற்றி சுற்றி பார்த்தேன். அந்த மரக்கிடங்கு கூட எரிஞ்சு போய் கிடந்துச்சு. அங்கே சில சட்டை பொத்தான்களை பார்த்தேன். அந்த சட்டை பொத்தான்கள் கூட அந்த கட்டிடக்கலை நிபுணருடையது தான். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசித்த போது தான் அந்த இடத்தோட சொத்து மதிப்பை எல்லாம் ஆராய்ந்தேன். அது ஒன்றும் பெரிய அளவிலான சொத்து மதிப்பெல்லாம் இல்லை. அதை கொண்டு போகிறக்காக இந்த கொலை நடந்த மாதிரி தெரியலை. அந்த சொத்துக்காக யாரும் ஒரு கொலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதை யார் செஞ்சிருப்பாங்கன்னு தெரியலை. இந்த வாலிபன் செய்யலை அப்படின்னா வேற யாருங்கிறத என்னால் அனுமானிக்கவே முடியல அப்படின்னு ஹோம்ஸ் யோசனையோடே அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. எந்த ஆதாரங்களும் கிடைக்காம இப்படி அவர் தவிக்கிறத ரொம்ப சில வழக்குகளில் மட்டும்தான் வாட்சன் பார்த்துருக்காரு. மறுநாள் காலையில அங்கே ஒரு தந்தி வருது. அதில் காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு, இன்னும் மேலும் அந்த வாலிபனுக்கு எதிராக நிறைய தடயங்கள் கிடைச்சிருக்கு, உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்ல அங்கே ஹோம்ஸ் சாப்பிடக்கூட இல்லை. சாப்பிட்டு அந்த செரிமானத்திற்காக என்னுடைய சக்தி முழுக்க வீணாகக்கூடாது, அங்கே போய் துப்பறிகிற வேலை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அங்கே போகிறாரு. அவர் கூடவே வாட்சனும் கிளம்பி வராரு. போகிற வழியில தான் வாட்சன் கிட்ட ஹோம்ஸ் ஒரு விஷயத்தையே சொல்கிறாரு. இந்த இறந்து போனதாக சொல்லப்படுற கட்டிட கலைஞரோட வங்கி கணக்கை நான் சோதனை பண்ணினேன். அவரோட வங்கியிலிருந்து பெருமளவு பணம் ஒருத்தரோட வங்கி கணக்குக்கு போயிருக்கு. அது யாருன்னு நான் கண்டுபிடிப்பதற்காக கொஞ்சம் விசாரணையை பண்ணியிருக்கேன். அதனோட முடிவுகளும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா விசாரணையில் இறந்து போனதாக சொல்லப்படுற அவர் நிறைய கடன் வாங்கியிருக்கிறதாகவும் கடன் தொல்லையில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதனால் இவரை வங்கி கணக்கிலிருந்து இவ்வளவு காசோலைகள் ஒரு தனிப்பட்ட வங்கி கணக்குக்கு போயிருக்கிறது எனக்கு சந்தேகத்தை கொடுக்குது அப்படின்னு ஹோம்ஸ் சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். இப்படி கொலை நடந்த இடத்துக்கு அங்கே வந்து சேரும்போது சிரிப்போட காத்திருந்தாரு அந்த காவல்துறை அதிகாரி. நான் சொன்னது தான் சரி, அந்த வாலிபன் தான் குற்றவாளி. பாருங்க, சுவற்றில் நம்ம கவனிக்காம விட்டுட்டோம், அந்த வாலிபனுடைய கைரேகை பதிஞ்சிருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியுமே, ஒருத்தருடைய கைரேகை இன்னொருத்தர் கூட பொருந்தாதுன்னு. அதனால இந்த கைரேகையை வைத்து அவன் தான் குற்றவாளி அப்படிங்கிறாரு. உடனே ஹோம்ஸுக்கு இப்போ முகத்தில் ஒரு பெரிய மாற்றமே வருது. இது ஹால் சுவற்றில் இருக்கு, கொலை நடந்தது படுக்கை அறையில். அவர் தொப்பியை இங்கே கலற்றி வைக்கும்போது இந்த கைரேகை படிஞ்சிருக்கலான்னு காவல்துறை அதிகாரி சொல்ல ஹோம்ஸ் உறுதியாக சொல்கிறார், நேற்று நான் இங்கே வந்து பார்க்கும்போது ரத்தத்திலான இந்த கைரேகை இந்த இடத்துல இல்லவே இல்லை, அதை என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். இதை யாரோ நேற்று இரவு தான் உருவாக்கியிருக்கணும் அப்படின்னு ரொம்பவே உறுதியாக சொல்கிறாரு. ஆனால் காவல்துறை அதிகாரி, யார் வேணும்னா தவறு செய்யலாம், யார் வேணும்னா கவனிக்காமல் போகலாம், எல்லோரும் எல்லா நேரங்களிலும் சரியாக இருந்துட முடியாது ஹோம்ஸ் அப்படின்னு ஹோம்ஸை கொஞ்சம் மட்டம் தட்டும் விதமாக சொல்ல, ஹோம்ஸ் புன்முறுவலோடு இன்னும் உத்வேகத்தோடு கீழே ஓடுறாரு, மேலே ஓடுறாரு, மேலே இருக்கிற அறைகளை சோதனை பண்ணுறாரு. கடைசியாக புன்முறுவலோடு கீழே வர்றாரு. சரி, அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. அந்த நடுத்தர வயது பெண்மணி இருக்காங்கல்ல, வேலைக்கார பெண்மணி, அவங்கள கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொல்ல அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நேற்று இரவு அந்த வாலிபன் மட்டும்தான் வந்தான், அவன் தான் கொலை செஞ்சிருக்கணும் அப்படின்னு அவங்களும் உறுதியாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணீங்க அந்த வாலிபன் வந்து பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அப்படின்னு கேட்க, நான் போய் தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. நெருப்பு பற்றி எரியும் சத்தம் கேட்டு தான் நான் வெளியிலேயே வந்தேன். அதுக்கப்புறம் படுக்கை அறையை போய் பார்த்தா அங்கே அந்த கட்டிடக்கலை நிபுணர் இல்லை. அதனால தான் நான் உடனே தீயணைப்பு நிலையத்துக்கும் காவல்துறைக்கும் தகவல் கொடுத்தேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹோம்ஸ், சரி அவங்க காவலாளிகள் 2 பேர்த்த கூப்பிடுங்க அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்ல அவங்க 2 பேரும் வராங்க. சரி, எல்லோருமே சத்தம் போட்டு பேசுவாங்களா, அவங்களோட குரல் வளம் எப்படி விட்டது அப்படின்னு கேட்குறாரு. நல்லா சத்தம் போடுவாங்க அப்படின்னு காவல்துறை அதிகாரி சொல்ல, இதெல்லாம் எதுக்கு ஹோம்ஸ் கேட்குறாருன்னு அவருக்கு முதல்ல புரியலை. வைக்க போகிற கொண்டு வர சொல்கிறாரு. வைக்க போகிற கொண்டு வந்து மேல் மாடியில் இருக்கிற நடைபாதையில் அதை போட சொல்கிறாரு. அதை போட்டதுக்கப்புறமா வாட்சன் கிட்ட இருந்து தீப்பெட்டியை வாங்கி அந்த வைக்கல் போரை பற்ற வைக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற ஜன்னல் கதவுகளை எல்லாம் திறந்து வைக்க சொல்கிறாரு. அந்த நடைபாதையை ஒட்டி இருக்கிற ஜன்னல் கதவுகள் திறந்து வைக்கப்படுது. இப்போது வைக்கப்போர் வச்சு நெருப்பு பற்றி எரியும் போது புகை நிறைய வருது. இந்த நேரத்தில் அந்த காவலாளிகள், காவல்துறை அதிகாரி, வாட்சன், அதுக்கப்புறமா ஹோம்ஸ் இவங்க எல்லாரும் ஒரு சேர சேர்ந்து நெருப்பு நெருப்புன்னு கத்தணுங்கிறாரு. அதே போல் நெருப்பு நெருப்புன்னு 3 முறை சத்தம் போடுறாங்க. அந்த நேரத்தில் நடைபாதையை ஒட்டி இருக்கிற ஒரு கதவு சடார்னு திறந்துக்கிட்டு அதுக்குள்ளே இருந்து அந்த கட்டிடக்கலை நிபுணர் வெளியில் வர்றாரு. இப்போ தெரியுதா, மறைஞ்சிருந்த எலி வெளியில் வர்றதுக்காக தான் இந்த வேலை அப்படின்னாரு ஹோம்ஸ்.
எதிர்பார்க்கவே இல்லை காவல்துறை அதிகாரி. ஏன்னா அது கதவு மாதிரியே இல்லை, நடைபாதையில் இருக்கிற சுவரோட சுவராக இருந்துச்சு அது. அது கதவுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அறை. நீக்கி பார்த்தா 6 அடிக்கு ஒரு அறை இருந்துச்சு. அந்த அறைக்குள்ள தேவையான வசதிகள் எல்லாமே செய்யப்பட்டிருந்துச்சு. உணவு, தண்ணீர் எல்லாமே இருந்துச்சு. இப்போ ஹோம்ஸ்க்கு நல்லாவே புரியுது, இந்த உணவு தண்ணீர் எல்லாம் அந்த வேலைக்கார பெண்மணி தான் இவருக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். இந்த முதலாளியும் வேலைக்கார பெண்மணியும் சேர்ந்து அந்த வாலிபனை மாட்டி விட செய்த சதி தான் இது அப்படின்னு சொல்ல காவல்துறை அதிகாரிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அந்த கட்டிடக்கலை நிபுணரும் சிரித்தபடி, நான் வேடிக்கையாக தான் மறைஞ்சிருந்தேன், இதெல்லாம் வேணும்னு நான் பண்ணலை, வேடிக்கையாக தான் பண்ணினேன்னு நடிக்கிறாரு. இதை கேட்ட ஹோம்ஸ், நீங்கள் வேடிக்கையாக பண்ணினாலும் ஒரு வாலிபனோட உயிர் ஆபத்தில் மாற்றக்கு காரணமாக இருக்கீங்க. கொலை வழக்கு இல்லைனாலும் இந்த வழக்கில் நீங்கள் நிச்சயமாக கைது செய்யப்படணும்னு சொல்லி அவரையும் அந்த வேலைக்கார பெண்மணியையும் கைது பண்ணுறாங்க. இப்போ வாட்சனுக்கு சந்தேகம், இதை எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்ல அப்பதான் ஹோம்ஸ் சொல்றாரு, இவர் நிறைய கடன் வாங்கி இருக்கிறதா சொன்ன இல்லையா, அந்த தனிப்பட்ட ஒரு வங்கி கணக்குக்கு நிறைய காசோலைகள் போயிருக்குதுல்ல, அதை பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே விசாரணை பண்ண முடிவுகள் மட்டும் வராமல் இருந்துச்சு. அந்த முடிவுகளை பற்றி எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வங்கி கணக்கும் இவரோட இதுதான். அதனால் இவரே தன்னுடைய வங்கி கணக்கில் இருக்கிற அத்தனை பணத்தையும் வேற ஒரு வங்கி கணக்குக்கு அனுப்பியிருக்கிறாரு. அதாவது வேற ஒரு மனிதராக மாறிடலான்னு. இங்கே இவர் இறந்து போனதாக நடிச்சுட்டு வேற ஒரு பேரில் வேற ஒரு வங்கி கணக்கை தொடங்கி இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு கடன் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக வாழலாம்னு நினச்சாரு. இப்படி இவர் இறந்து போனதுக்கு பழியா இவரோட முன்னாள் காதலியோட மகனை மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காரு. இந்த கைரேகை ஏற்கனவே இல்லாமல் புதுசாக வந்திருக்கு. அதுவும் இந்த கைரேகை எப்படி வந்திருக்குன்னு நான் யோசித்தேன். ஏன்னா நேற்று இரவு அவன் சிறைச்சாலையிலிருந்து வந்து வச்சிருக்க முடியாது. அவர் உயிரில் கைரேகை வைத்ததை யாரோ பயன்படுத்தி இங்கே வச்சிருக்காங்க. அப்போ இந்த வேலையை செய்யக்கூடியது நிச்சயமாக கட்டிடக்கலை நிபுணராக தான் இருக்கணும். அவருக்கு இவரை பழிவாங்கும் நோக்கமும் இருந்திருக்கு. ஏன்னா இவனோட அம்மா கூட ஏற்கனவே பகை, அதனால் நிச்சயமாக அவ உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இறந்து போனவர் இவர்தாங்கிறதுக்கு ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இவர் சட்டை பொத்தான்கள் மட்டும்தான் கிடைச்சிச்சு. அதனால் அங்கே இறந்த உடலும் கண்டுபிடிக்கப்படாததுனால இவர் உயிரோடு இருக்கணுங்கிற அனுமானம் எனக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் இன்னொரு விஷயத்தை ஆராய்ந்தேன். கீழே இருக்கிற அறைக்கும் மேலே இருக்கிற அறைக்கும் வித்தியாசம். ஒரு 6 அடி கீழே இருக்கிற இடத்த மேலே காணாமல் தவிச்சேன். அப்போதான் சுவரோடு சுவராக கதவு போல ஏதோ இருக்கிறத பார்த்து, இப்போ நெருப்பு அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் உயிருக்கு பயந்து வெளியில் வருவாங்க அப்படிங்கிறத யோசிச்சு தான் இந்த வேலையை செஞ்சேன்னு சொல்ல காவல்துறை அதிகாரியும் வாட்சனும் அவரை வெகுவாக பாராட்டுறாங்க. தேவையில்லாமல் ஒரு அப்பாவியை நான் மாட்டி விட்டுருப்பேன், நல்ல வேளை அந்த பழியிலிருந்து என்னை காப்பாத்துனீங்கன்னு காவல்துறை அதிகாரி அவரோட கையை பிடிச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹோம்ஸ் சொல்கிறாரு, இதில் என் பேரையெல்லாம் நீங்கள் சேர்க்க வேண்டாம், இதை நீங்கள் செஞ்சதாகவே சொல்லிக்கோங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு காவல்துறை அதிகாரி கிட்ட சொல்ல அவர் ஆச்சரியப்படுறாரு. அப்போ வாட்சன் இவரை பார்த்து ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க ஹோம்ஸ் ஒரு வார்த்தையை சொன்னாருங்க.
எனக்கான வெகுமானம் எது தெரியுமா? நான் செஞ்ச திருப்திகரமான இந்த வேலை, இந்த வேலை தான் எனக்கான வெகுமானம். அதனால் எனக்கு பேர் புகழ்லாம் தேவையில்லை, நீங்கள் எழுதுகிற துப்பறியும் கதைகளில் இதை சேர்த்து எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லி சிரித்தபடியே வாட்சனை கூப்பிட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது தான் ஒன்று சொல்கிறாரு. அங்கே ரத்தக்கரை ஏற்பட்டிருந்துச்சுல்ல அவரோட அறையில், அது முயலோட ரத்தம். 2 முயல்களை கொன்று அந்த ரத்தத்தை அங்கே பரப்பி வச்சுட்டு அந்த முயல்களை இழுத்து கொண்டு போய் மரக்கிடங்களை போட்டு எரிய வச்சிருக்காரு. இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் அடுத்த வழக்கை தேடி கிளம்பி போகிறாங்க. வழக்கை மகிழ்வா நிறைவா முடிச்ச மகிழ்ச்சியோட மீண்டும் அடுத்த வழக்கோடு சந்திப்போம். நன்றி.